அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணே, நம்ம பண்ணையை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துக்கோங்கண்ணே. எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குண்ணே?
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மாவட்டம் தொட்டப்பநாயனூர் கிராமம் ஈ புதுப்பட்டியில் எங்கள் தோட்டத்தில் பண்ணை அமைச்சிருக்கிறோம்.
ம் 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 ம்
நடராஜனோட தோட்டத்தில் பண்ணை அமைச்சிருக்கோம்.
சரிண்ணே. இந்த பண்ணை இருக்கிற அளவை மட்டும் எனக்கு சொல்லுங்களேன்.
மேலே பரணா இருக்கிறது வந்து எங்கள் இடமா எங்கள் இடம் வந்து ஏ ஏழு ஏக்கருக்கு மேலே எங்கிட்ட சொத்து இருக்குது.
மொத்தம் இடம் எவ்வளவு? ம் சரி.
அதில் பண்ணை அமைஞ்சிருக்கிற இடம் வந்து நாங்கள் ஒரு நாலு சென்டு கூட எங்களுக்கு இருக்காது, மூணு சென்டுலேயே அமைச்சிட்டோம்.
அதில் இந்த பண்ணை அமைஞ்சிருக்கிற இடம் ஏன் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கலாமே ஏன்?
எங்களுக்கு போதும்.
ம் ம்
இதிலிருந்து வளர்ந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இடம் தானே, அதை இன்னும் பத்து சென்டாக கூட ஆக்கலாம் அப்படின்ற நோக்கத்தில் இப்போ சிறுசாக செஞ்சுருக்கிறோம்.
ம் ம் சரி
செட்டு போட்டிருக்க இடம் வந்து முப்பதுக்கு பதினேழு போட்டிருக்கிறோம். அந்த மே
சரி. இது எந்த திசையை நோக்கி இருக்கு இந்த செட்டு?
இந்த செட்டு வந்து வடக்கு திசையை நோக்கி நிற்கிது.
ஓ, வாசல் வந்து வடக்க பார்த்துருக்கு.
தலைவாசல். ஆமாம்,
அப்போ இது வந்து இந்த இது நீள அகலம் கிழமேல் கிழக்கு மேற்கு அமைச்சிருக்கீங்க.
கிளமேல். ஆமாம் ஆமாம்
இதுக்கு ஏதோ ரீசன் இருக்கா?
ஆமாம். கிள
இல்லை சிலர் வந்து வெயில் அடிக்கணும், பண்ணைக்குள்ள வெயில் வரணும் அந்த மாதிரி இருக்கா? இல்லை சென்டிமெண்ட்டாக ஏதாட்டும் அந்த?
இல்லை, பண்ணைக்குள்ளே வெயில் அடிக்கும்னு சொல்கிறது வந்து இறமலையை தாக்கும்ல,
ஓஹோ ஆ ம்
இறமலை தாக்கும். இறமலை தாக்கணுன்னே நம்ம போடுற இறையில அந்த ஆட்டுக்குட்டிக்கு சேராது.
ம் ம்
மழை வர்ற அன்னைக்கு அந்த வெயில் தாக்கம் இருக்கிறது ஒரு வதம்.
ம் ம்
நாங்கள் இப்போ காற்று வர்ற மாதிரி கிழக்கையும் மேற்கையும் அடைச்சிட்டு தெற்கையும் வடக்கையும் நாங்கள் அதை ஓப்பன் பேஜாக விட்டுருக்கோம்.
ம் ம் ஓ, அதனால இப்போ இதுதான் சேஃப்.
ஆமாம், இதான் சேப்.
ம்
வெயில் வரணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த இடத்த எடுத்து விட்டுட்டு அதே மாதிரி அடுத்த ஒரு தகரத்தை சாத்து கொடுக்கணும்.
ம் ம்
அந்த இறமலை உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு.
ம்
மேற்கத்தி மழையும் வரும், கிழக்கிருந்தும் மழை வரும். நாலு திசைக்கு மழை வரும்போது எந்த பக்கம் திரண்டு வரணும்னு சொல்ல முடியாது.
ம் ம்
ஆ மொத்தம் பரன் நனையக்கூடாது, குட்டி நனையக்கூடாது.
சரிண்ணா. இப்போ இந்த ஷெட்டோட அளவு மட்டும் சொல்லுங்களேன்.
செட்டோட அளவு நாங்கள் பரணை அமைச்சிருக்கிறது வந்து முப்பது கிழமையில முப்பது, தெற்கு வடக்கு பதினேழு.
ஆ ம் முப்பது பதினேழு.
அந்த கீ செட்டு வந்து அதே மாதிரி முப்பது கிழமையில நாற்பத்தொன்று.
மொத்தம் சதுரடின்னா ஒரு ஐநூறு அறநூறு சதுரடி வருமா?
இதுவும் இதுவும் சேர்த்து சொல்கிறதா ஆயிரத்தி நூறு சதுரடி வரும் மொத்தத்தையும் சேர்த்தா.
அதாவது இந்த மொத்தத்தையும் சேர்த்தா ஷெட்டு மொத்தம் ஒரு ஐநூறு சதுரடி வருமா?
ஆ ஐநூற்றி பத்து ஐநூற்றி இருபது சதுரடி தான் செட்டு வரும்.
ஐநூற்றி இருபது சதுரடி.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த ஷெட்டு அமைக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் பயன்படுத்திருக்கீங்க? இந்த ஷெட்டு வந்து தேவைதானா?
இந்த செட்டு தேவை இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான்.
ம்
எனக்கு செட்டு வளர்ப்பு இந்த செட்டு முறையெல்லாம் எனக்கு தெரியாது.
ம் ம்
நாங்கள் பாரம்பரியம் வளர்ந்தது வேறு. எனக்கு வயசு இப்போ ஐம்பத்தாறு வயசு ஆயிடுச்சு.
சரி.
எங்கள் பையன் இப்படி செய்யலாம், இது இப்படி தான் இருக்குது, நான் இப்படி செய்ய போகிறேன்னு சொன்னேன்.
ம்
செய்வோம் அப்பா அப்படின்னு சொல்லி பொறுத்து பொறுத்து அதை கீழேருந்து வந்துட்டு அதுக்கப்புறம் இதை சில திரும்ப விட்ட அனுபவத்தையும் கற்றுக்கிட்டு பிற்பாடு நாங்கள் இதை போட்டிருக்கோம்.
ஆ ஆ. உங்களுக்கு இது புதுசாக இருக்கும்.
ஆமாம், நாங்கள் இது புதுசு தான்.
<laughs> ஆ
இதெல்லாம் நான் என் வயசுக்கு நான் செய்யலை.
ஆ ஆ
இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் இதை செஞ்சுருக்கேன்.
ஷெட்டு ஷெட்டு போட்டதுக்கும் போடுறதுக்கு முன்னாக்குட்டியும் அதில் என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்கு?
இதில் வந்து ஒரு ஆள் வந்து அந்த சாணத்தை பொறுக்கி அள்ளணும்.
ம்
செட்டு போடாமல் தொழுவில் இருந்தான் காலையில் செய்யணும்.
காலையில் அந்த வேலையை செய்யணும், செஞ்சே ஆகணும். ம்
மேய்ச்ச முறையில் மேய்ஞ்சிட்டு வந்து திரும்ப படுத்தாலும் அப்பவும் அந்த சாணி அள்ளணும்.
ம்
அள்ளனினா அந்த ஆட்டுக்குட்டி மேலே படும்.
ம்
ஆட்டுக்குட்டி மேலே படும்போது அந்த ஆட்டுக்குட்டியில் சாணம் ஒட்டும், அழுக்கு பிடிக்கும், நோய் தாக்கல், அந்த உண்ணி அது இதுன்றதெல்லாம் நிறையா அதுக்கு ஈடுகட்டும்.
ம் ம்
இப்போ இந்த பரன் வந்து அது ஒரு லாபம்.
ம் ம்
சாணியும் கோமியமும் கீழே வந்துடுது.
அந்த உண்ணியோ அதுக்கு வரக்கூடிய அந்த சாணம் மேலே வர்றதுக்கோ வாய்ப்பு கிடையாது.
ம்.
பாரு, பிறந்த குட்டி மாதிரி அப்படியே வெளியேன்னு பளிச்சுட்டு இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா, ஒரு அழுக்கு இல்லாம இருக்கு.
எந்த ஆளுக்கும் அது மேலே இருக்காது.
ம்.
அதனால மேலே போய் அப்படி உரசி நின்றாலும் கூட அது பிறந்த குட்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த பறந்த குட்டி இருக்கும்.
ம். சுத்தமா இருக்கு.
சேரே விழுகாது, சேரே விழுகாது.
ம். இல்ல, பொதுவாகவே பரண் போட்டதுனால சொல்றாங்க, அந்த அடியில யூரின்னு புழுக்கெல்லாம் கீழே விழுந்துரும், அதுல இருந்து கேஸ் ஃபார்ம் ஆகி நோய் தொற்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்களே, இதெல்லாம் எப்படி சுத்தம் பண்றீங்க என்ன?
ம். இப்போ நாங்கள் இந்த பரணை வந்து எங்கள் ஏரியா காற்று, அதாவது மேவுக்கு மேலே காற்று எடுக்கும், மே மாதத்துக்கு மேலே காற்று எடுக்கும்.
ம். ம்.
காற்று எடுக்கும்போது எங்களுக்கு இந்த இதை பிரித்து விட்டுருமுன்னு சொல்லி ரெண்டரை அடி மூணு அடிக்குள்ளதான் செட்டை நாங்கள் உயரம் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
நாங்கள் தொண்ணூறு நாள் ஆனோடனே கீழே இருக்க சாணத்தை இழுத்துருவோம்.
அதாவது புதுசா ஒரு பேஜ் வரச்சுல அதை பூரா இருக்கையிலே.
இல்லை இருக்கையிலேயே இப்போ இது இன்னும் ரொம்ப நாளைக்கு வச்சிருக்க போகிறோம், இன்னும் இது நமக்கு விலைவாசி எதிர்பார்க்குறோம், அப்போ இந்த சாணம் இருக்கக்கூடாது, அந்த வெளியே எடுத்தோம்னா ஒரு ஆளை விட்டா எடுத்து குச்சி விட்ருவாங்க.
ம். ம்.
அதனால எங்களுக்கு ஒன்றும் இது இது வரையும் தாக்கல் எதுவா
இல்ல, உயரம் ஏன் இந்த அளவு போட்டீங்க? இதோட கொஞ்சம் உயரம் போட்டிருந்தா நான் ஆள் தாராளமா போயிருக்கலாமே.
காற்று வந்து சிலிப்பிடும் செட்டை.
ஓஹோ.
நம்ம போட்டிருக்க தோட்டத்தை ஊரண்டி போட்டிருந்தா கூட காற்று எதிர்த்து ம மறைச்சிரும் அப்படின்றது.
ம்.
எங்களுக்கு காற்று ஏரியா அதில் முதல்ல எங்கள் ஏரியா இப்படி வந்தே தான் திரும்பி காற்று போகும்.
ஓ, காத்து இது தள்ளிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உயரத்தை கம்மி பண்ணி.
தள்ளிடக்கூடாது, நகன்றக்கூடாது, செட்டு வந்து கெட்டியாக இருக்கணுன்றக்காக
ம். ம். அடியில இந்த உயரம் என்ன போட்டிருக்கீங்க இதெல்லாம்?
இந்த உயரம் வந்து கல்லுக்கால் ஊண்டிருக்கிறோம்.
கல், கருங்கல் போட்டிருக்கீங்க. அது ஒரு ரெண்டு அடி மூணு அடி இருக்குமா உயரம்?
இது வந்து நாலடி காலு,
சரி. பூமிக்குள்ள
பூமிக்குள்ள இப்போ ஒரு அடி இருக்கு, மூணு அடி உயரத்துல இருக்கு.
ஓ, மூணு அடி உயரம் அடியில அடிப்பகம்.
ஆமா ஆமா.
சரி, அதுக்கு மேல உயரம்?
மேலே உயரம் வந்து நாலுக்கு மூணு கட்டையை போட்டு அதில் ஒரு அரை அடி கணத்துல மேலே ஏற்றிருக்கோம்.
சரி.
மூணுக்கு ரெண்டு ரீப்பர் போட்டிருக்கோம்.
சரி.
இதுதான் அதனுடைய பரன்.
மொத்த செட்டோட உயரம் மேல் உயரத்தை மட்டும் சொல்லுங்களேன்.
இதுல வந்து எங்க செட்ல இருந்து மேலே வந்து அந்த மே குச்சத்து வரை ஏழு அடி வரும்.
ஆ. ஏழு அடி உயரம்.
ம்.
நம்ம நின்னா கூட நம்ம தட்டாது.
தட்டாது தட்டாது தட்டாது.
சரி, இந்த பலகைலாம் போட்டிருக்கீங்களே, இந்த பலகைக்கு பதிலாக பிளாஸ்டிக்லாம் இப்போ நவீன காலத்துல நிறைய வருதே, அதை நீங்க செஞ்சிருக்கலாமே.
அது இப்ப சொல்றாங்க, ஆனா அது ஹீட் ஆகும், அது வந்து
ம். ம். இல்லை, லாங் லைஃப் உழைக்கும்லாம் சொல்றாங்க.
லாங்குக்கு ஆகும்னு சொல்றாங்க. கேள்வித்தம் பண்றாங்க, நாங்கள் போட்டு அனுபவிக்கல.
ம்.
இப்போத்தே அதை நாங்கள் போட்டிருக்கிறோம்.
சரி, இது உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கு. ஏன்னா மரங்கள்லாம் அந்த யூரியனுக்கும் புழுக்கைக்கும் இத்து போயிடும் உளுத்துரும் அப்படின்னு சொல்றாங்களே.
அது போனாலும் பரவாயில்லை, இப்போ ஒரு பத்து பேச்சு வளர்த்துருக்கோம், அதில் ஒரு லாபம் தானே அப்படின்னு ஒரு பேச்சினுடைய லாபத்தை கூட எடுத்து மறுபடியும் செஞ்சுக்கலாம்.
ம். சரி. ம். செஞ்சுக்கலாம் செஞ்சுக்கலாம். இந்த ரீப்பர்லாம் என்ன கட்டைகளில் போட்டிருக்கீங்க அதெல்லாம்?
ஊறாமே இது ஊறாமே தென்னங்கட்டை.
ம். தென்னை அவ்வளவு தாங்குதா?
தென்னை விளைஞ்ச மரம் தாங்கும், நல்லா விளைஞ்சிருக்கணும்.
ஆ ஆ. ம்.
ஒரு ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷத்துலேருந்து அறுபது வருஷத்துக்கு மேலே உள்ள மரமாக இருக்கணும்.
ம்.
அந்த மரத்தை எடுத்து அறுத்து கொண்டு வந்து போட்டோம்னா தாங்கும்.
சரி, இப்போ ஒரு ஐநூறு சதுரடியில் நீங்கள் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இந்த ஐநூறு சதுரடியில் அதிகபட்சமாக எவ்வளவு ஆடுகள் வளர்க்கலாம்? கொஞ்சம் ஓரளவு இந்த அளவுக்கு வளர்க்கலாம்ப்பா அப்படின்னா எவ்வளவு சொல்லுவீங்க?
எழுபது ஆடு வளர்க்கலாம்.
ஐநூறு சதுரடியில் எழுபது ஆடு, எழுபது கடா குட்டிகளை நம்ம வளர்த்துக்கலாம்.
எழுபது ஆடு வளர்க்கலாம் வளர்க்கலாம் வளர்க்கலாம்.
ம். முத்தத்தில் இந்த முத்தம் விட்டுருக்கீங்களே, இந்த இது எதுக்கு இந்த ஸ்பேஸ்?
இது வந்து அந்த ரெண்டு ரெண்டு தனி பேச்சா ரெண்டு தரமா நாங்கள் தொழுவு கூட பறிச்சிருக்கோம்ல, அதை ஒரு நேரம் அது கீழே இறங்கி செத்த காலாரி ஓடி திரும்ப அங்கே செட்டுக்கு போகிற மாதிரி.
ம். ம். ம்.
அடுத்து இது ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அதை கீழே இறக்கி விடுவோம்.
சரி.
அது அதே காலாரி இந்த குழம்புகள் வளர்றது
ஓ! இது தரையில உட்டா எந்த பிரச்சனைகள்லாம் வராது.
அந்த பிரச்சனைகள்லாம் வராது.
ம்.
ஏன்னா குழம்பு வளர்ந்துரும், கால் இதனுடைய வளர்ச்சி தெரியும், வளசல் கொடுக்கும்.
ம். ம். ம்.
இதுக்காக செம்பிளியாக இருந்தாலும் சரி வரும், வெள்ளாட்டங்குட்டியாக இருந்தாலும் சரி வந்துடும்.
ம். சரி, சரி. எந்த முயற்சி பண்ணாலும் அதுல ஒரு பிரச்சனைன்னு வரும். இப்ப ஷெட்டு போடுறதுனால, ஷெட்டு போட்ட ஆடுகளுக்கு கால் நகம் வளருது, கால் உள்ள மாட்டிக்கிடுது, அந்த மாரி பிரச்சனைகள்லாம் வருதுங்கங்க. அதெல்லாம் எந்த இதுல வருது? என்ன சதவீதத்துல வருது? எப்படி இழப்பு வருது?
அந்த நமக்கு தச்சு வேலை செய்கிறோம்ல, அந்த கட்டை இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த அளவு கணம் தெரியும்.
ம். ஆமாமா. சரி. ஆ.
அவங்க நல்லா முறையான ஆளுகளை வச்சு செஞ்சிட்டோம்னா அந்த கால் உள்ளே படாது.
ம். சரி, குழம்புலாம் அந்த சி இதுல போட்டு வளர்த்தா குழம்புலாம் வளரும்னு சொல்றாங்களே எப்படி?
அதுக்கு கீழே இந்த மண்ணில் இறங்கி மேலே ஏறிட்டு அந்த குழம்பு வளர்ச்சி அந்த மண் அரிச்சிரும்.
ம். ஓ! அதுக்கு தான் அந்த முத்தம்.
ஆமாம், இதுவும் நாங்கள் ஏன் பறந்து போடாமல் அதை போட்டிருக்கிறோம்னா அதுக்கு தான்.
ம். ம். ம்.
இந்த மண் அரிச்சிரும். அந்த அதுக்குள்ள வருது பார்த்தீங்களா, அந்த மண் அரிச்சு அதை அந்த குழம்ப சரி செஞ்சிடும்.
ஆமாமா. ம். சரி, சரி. ஆ.
அதுக்காகத்தான் நாங்கள் இதை போட்டிருக்கோம்.
சரி. இந்த ஐநூறு சதுரடியில போட்டிருக்கீங்க ஷெட்டு. இதுக்கான செலவுகள்லாம் என்ன இருக்கும்?
இப்போ எங்களுக்கு மொத்த செலவு நாங்கள் சிறுக சிறுக மூன்றரை லட்ச ரூபா வந்துருச்சு.
ஆ, கொஞ்சம் கொஞ்சமா உங்கட்ட இருக்கிற பொருளு, வெளிய வாங்குனது எல்லாம் சேர்த்து ஒரு மூன்றரை லட்ச ரூபா ஆயிட்டு.
எல்லாமே போட்டு ஆமாம், மூன்றரை லட்ச ரூபா வந்துருச்சு.
இது நமக்கு ஒரு சொத்து தான்.
சொத்து தான், சொத்து தான்.
<laughs> ஆ.
இதனுடைய வளர்ச்சியினால தானே இந்த தொழுவரத்தை அள்ளி மரத்துகளுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ கரெக்ட். உங்களுக்கு தோட்டம் இருக்கிறதுனால இதோட உரங்கள் வந்து வெளிய வாங்க வேண்டாம்.
ஓ ஆமாம், வாங்க தேவையில்லை.
ம். ம்.
இந்த ஏழு ஏக்கருக்கு மேலே இருக்கிற இடத்துகளுக்கு நாங்கள் சரி செய்கிறதுக்கு இந்த தோ எங்களுக்கு இது ஒரு சாத்தியமாயிருது.
ம். சரி, சரி. பொதுவா என்ன சொல்றாய்ங்க அப்படின்னா, ஆடு வளர்ப்புக்கு ஷெட்டே தேவையில்லங்க.
ஆ
ஷெட்டு போட்டா அது ஒரு மூன்றரை லட்ச ரூபாய்க்கு நீங்க மூன்றரை லட்சமோ, அஞ்சு லட்சமோ ஷெட்டு போடுறதுக்கு, அதுக்கு ஆட்ட வாங்கி விட்டீங்கன்னா, அதே பெரிய லாபம் தானே.
ம்
எதுக்கு அதுல கொண்டு அவ்வளோ துட்ட கொண்டு போடுறீங்க அப்படின்னு ஒரு கருத்து.
இந்த செட்டு போடாமல் ரெண்டு தடவை அதை கூட்டி அள்ளுறதுக்கு ஒரு சம்பளையால் வச்சா ஒரு பொம்பளை பிள்ளைய வந்துச்சுன்னா நூற்றம்பது ரூபாய் குறைஞ்சி இரநூறுவாய் குறைஞ்சி வர மாட்டாங்க.
ம். ம். ஒரு நாளைக்கு தூத்தல் இருக்கு. ஆமா.
தூத்தி இங்கே வந்துட்டு போனால் இரநூறுவா கேட்பாங்கல்ல, இரநூறுவா மாதம் எவ்வளோ ஆச்சு?
ஆமா. ஆறாயிரம் ரூபா ஆச்சு.
அப்புறம் இந்த மேய்க்கிறதுக்கு குட்டி மேய்க்கிறதுக்கு
ஆமா. அது ஐநூறு ரூபா இல்லாம யாரும் வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க. அப்போ எவ்வளோ ஆச்சு?
ஆமா. அது ஆமா.
பதினாறாயிரம் ஆச்சு. இது மிச்சம்.
அது மூவஞ்சா பதினஞ்சு, இது ஒரு ஆறாயிரம், அ இருபத்தோராயிரம் ரூபா ஆச்சு.
ஆ மிச்சம் ஆயிடுச்சு. இருபத்தோராயிரம் லாபம் கிடைக்கிறது அவங்களுக்கு கொடுத்துப்புட்டு இதை செஞ்சென்ன செய்யாட்டி என்ன, இது மிச்சம் தானே.
ஆ, இது நமக்கு மிச்சம் தான். <laughs> ஆ.
அது ஒரு நாள் முதல்ல எது ஒரு நாள் முதல்ல அதை ஏற்றிக்கிறோம்.
ஆ. ம்.
அப்புறம் கூட்டி கழிச்சு தானே நம்ம லாபத்தை பார்க்குறோம்.
ம்.
அதனால இப்போ எங்களுக்கு இந்த வளர்ப்பு முறையை பையங்க சொன்னது நல்லா இருக்குன்றத அதை செஞ்சுக்கிட்டு நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்ஹ்ம். சரி. பொதுவாவே இந்த ஆடுகள் வந்து எல்லாமே வந்து கொடியாடுகள், அ நாட்டாடுகள் அப்படிங்கிறது வந்து காலார நடந்து மேய்ச்சலுக்கு போ வேண்டியது.
ம்
அத இப்படி அடைச்சு போட்டு நம்ம வளர்த்தா, அதுக்கு வெயிட் ஏறுமா?
அதுக்கு
அதோட ம இயல்பு வாழ்க்கையே நம்ம திசை திருப்பி விட்ட மாதிரி இருக்கே, கூண்டுக்குள்ள அடைச்சு போட்டு தீவனம்.
அப்படி கிடையாது.
ம்.
அது கூண்டுக்குள்ள அடைக்கிற ஆட்டுகளை நம்ம ஏன் கீழே இறக்குறோம்னா அதுகளை நாலு பக்கம் கீழே இறங்கி அந்த சூரிய வெளியை பண்ணி முடிச்சுக்கிறோம்.
ம். ம். ம்.
இந்த மண்ணில் ஏறி விளாண்டுக்கிறோம், பிறண்டுறோம், பிறண்டு திரும்ப மேலே ஏறுதுல.
ம். ம்.
இந்த அளவு இல்லாம அதுக்குள்ளேயே போட்டோம்னா சிரமம்தான்.
ம்.
அது வளர்ச்சி கொஞ்சம் வளர்ச்சி சுமாராக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் யார் ஆடு வளர்த்தாலும் இப்போ நாங்கள் போட்டிருக்கோம்ல பின் தொழுவு, இதுக்கு வந்து பிறத்தொழுவுன்னு சொல்லுவாங்க.
ம். ஓ!
நாங்கள் முன் தொழுவா போட்டிருக்கோம்.
ம். ம்.
இப்படி ஒரு தொழுவை போட்டு இறக்கி விட்டுட்டா யார் ஆடு வளர்ப்பை பற்றி மேய்க்கிறாங்களோ அதுக்கு சமம் இது.
ம். ஓ, தேவை அது இஷ்டப்பட்ட நேரத்துல கீழே இறங்கிக்கிடும்.
கீழே இறங்கிக்கிறோம்.
ம்.
அப்போ ஓடி விளாண்டுக்கிறோம், இறை அங்கே உள்ளே கொடுக்குறோம், இறைய போய் சாப்பிட்றது.
ம். ம்.
இதுதான் இதனுடைய முறை, இதே வளர்ச்சி. இது தேவைதான்
அப்ப பரன் தேவைதான். கொஞ்சம் ஒரு ஐம்பதுக்கு மேல இருந்துச்சுன்னா நமக்கு தேவைதான்.
கட்டாயம். இந்த பத்து உருப்படி வளர்க்கணும்னாலும் பரனில் வளர்த்தா பிறந்த உருப்படி மாதிரியே இருக்கும்.
ம். ம்.
ஒரு சிமெண்ட் தரையை போட்டு கட்டினோம்னா சிமெண்ட் தரையில படுக்கும்.
ம்.
ஆனால் யூரின் போனால் சிமெண்ட் தரையில அந்த ஆட்டு மேலேயே ஒட்டிக்கிறோம்.
ஓ! ம்.
அப்புறம் இது இந்த பக்கம் ஒட்டிக்கணும், இந்த பக்கம் படுக்கும், இந்த பக்கம் ஒட்டிக்கிறோம், இப்போ அது கருப்பாயிரும்.
ம். ம். ஆமா.
அடுத்து அதுக்கு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதில் இருக்கு.
ம்.
ஆனால் முதல் செய்கிறவங்க அதை அப்படி செஞ்சு வளர்த்துட்டு கூட அப்புறம் அவங்க பெருக்கிட்டு செஞ்சுக்கலாம்.
ம். கொஞ்சம் முதல்ல முதலீடு போட வேண்டாம்.
முதல்ல போட வேண்டாம். சரி, ரெண்டா நான் பத்து உருப்படி வளர்த்தான், ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு விற்றோம், நமக்கு லாபம் தானே கிடைச்சுன்ற அவங்களுக்கு ஒரு ஆசையும் அந்த வளர்ப்பினுடைய அனுபவம் தெரிஞ்ச பிற்பாடு செஞ்சு செஞ்சுக்கலாம், தாராளமாக செஞ்சுக்கலாம், எந்த விதமான இதுவும் இல்லை.
ம். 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 அந்த இதை செஞ்சுக்கலாம். சரி, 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 சரி. ரொம்ப நன்றிண்ணே. ஷெட்டு ஷெட்டை பற்றி அழகா சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
ஏன்னா ஷெட்டு வந்து எவ்வளோ முக்கியம்னு இப்போதான் தெரியுது.
ஆமாம்.